அதாவது இவர்களுடைய எண்ணங்களே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மிக உயர்ந்த எண்ணங்களாக வந்து இருக்கும். ஸோ அதற்கேற்றபடி தான் இவர்களுடைய நடை, உடை, பாவனை அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக பேசுவாங்க. சில சமயங்களில் வந்து சாதுரியமான பேச்சால் மற்றவர்களுடைய மதிப்பை வந்து பெறும் நபர்களாக வந்து இருப்பீர்கள். அதே மாதிரி சேமிப்புக்குண்டான விஷயம் அப்படின்றது இந்த நட்சத்திரத்தினர்கிட்ட வந்து நிறையவே இருக்கும். எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்களோட மனக்கணக்கிலே வந்து போட்டு வைப்பாங்க. ஸோ அதை வந்து செயல்படுத்தவும் செய்வார்கள். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதை வந்து அதில் கடுமையான ஒரு உழைப்பை வெளிப்படுத்தி அதை வந்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை வந்து இவங்க மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம எடுக்கிறோம், இவ்வளோ நாளைக்குள்ளே வந்து செய்கிறோம், இதை முடித்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களிடம் வந்து திடமாக வந்து இருக்கும். அதே மாதிரி ஆஃபீஸ் சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை குடும்ப சம்மந்தமாக ஏதாவது ஒரு பொறுப்புகளை வந்து உங்கள் வீட்டு நபர்களோ அல்லது அலுவலக நபர்கள் வந்து மற்றவங்களால முடிக்க முடியல அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதை உங்ககிட்ட கொடுத்தா கண்டிப்பாக வந்து அதை வந்து நீங்கள் முடித்து கொடுப்பீர்கள். அந்த அளவுக்கு வந்து திறமையோட அந்த விஷயம் முடிக்கணும் அப்படின்றதுல ஒரு முழு மூச்சோடு ஈடுபட்டு அந்த காரியங்கள்லாம் முடிக்கிறதுல ரொம்ப வல்லமை பெற்றவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய செல்வந்தர்களாக இருப்பார்கள். கேது திசையில் பிறந்திருப்பீங்க. ஸோ 7 வருஷம் கேது திசை. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இளமையிலேயே வந்து சுக்கிர திசையை வந்து அனுபவிப்பவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஸோ அப்படி இளமையில் சுக்கிர திசை வரக்குள்ள சுக்கிரன் நல்லா இருந்து, அதாவது சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து ஆட்சி பலம் பெற்று தசாபுக்திகள் நடக்கக்குள்ள மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது செல்வ சூழ்நிலையில வந்து வளரக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ மிகப்பெரிய செல்வந்தர்களாக, அதே மாதிரி ரொம்ப புத்தி சாதுரியம் கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதே மாதிரி விவாதம், அதாவது ஆர்கியூமெண்ட் பண்ணுறது அப்படின்னா இவங்களை வந்து ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி ஆடம்பரமாகவும் வந்து புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வந்து இவர்கள் வந்து அன்போடு வந்து பழகுவதில் திறமை மிக்கவர்கள். அதாவது மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு குருவை போல, ஒரு ஆசிரியரை போல வந்து எடுத்து காட்டுவார்கள். ஸோ அந்த விஷயம் வந்து அவர்களுக்கு வந்து புரிகிற வரைக்கும் வந்து விடமாட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்து எந்த விதத்தில் சொன்னால் வந்து அந்த நபருக்கு வந்து புரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து கரெக்டாக இருந்து ஸோ அவர்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்துரைப்பதில் வந்து வல்லவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 7 ஆண்டுகள் வந்து கேது திசை வரும். ஸோ அஸ்வினின்னா கேதுடைய நட்சத்திரம், அதனால் கேது திசையில தான் வந்து பிறப்பீங்க.
குறிப்பிட்ட அதாவது ஒரு நட்சத்திர புள்ளி சந்திரன் பார்த்திங்கன்னா எப்பயுமே மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தோட ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளியில் வந்து இருப்பார். ஸோ அப்போ அதுபடி வந்து நம்ம அந்த காலநிலையை பிரிக்கிறோம். ஸோ 3 வருடம் இருப்பு போக மீதி ஒரு 4 வருடம் கேது திசையில் வந்து ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா 4 வயதிற்குள்ளே வந்து கேது திசை முடிஞ்சிடும். அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா 20 வருடங்கள் சுக்கிர திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ சுக்கிரன் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செல்வம். சுக்கிரனாலே நம்ம என்ன சொல்லுவோம்? செல்வம், சுகபோகம், ஸோ லக்ஸரியான ஒரு லைஃபு, எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஆடம்பரம். ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த காரகன் வந்து சுக்கிரன். காதல், காமம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து சுக்கிரனை சொல்லுவோம். ஸோ இந்த 5 வயதுலேருந்து ஒரு அதாவது அடுத்த 24 வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர திசை அப்படின்றது வந்து இந்த நபருக்கு இருக்கும். ஸோ அப்போ வந்து பெற்றவர்கள் வந்து செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. இவருடைய ஜாதக பிரகாரம் அந்த சுகபோகத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து இளமை காலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த சைல்டுஹுட் எல்லாமே வந்து நமக்கு பேரண்ட்ஸ் கிட்ட தான் போகும் பார்த்திங்களா. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு அந்த குழந்தைக்கு வந்து சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா பெற்றவர்கள் வந்து நல்ல ஒரு சுகபோகங்களை வந்து இந்த குழந்தைக்கு அவங்களே கஷ்டப்பட்டாலும் இந்த குழந்தைக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களுமே செய்வாங்க. ஸோ ஒரு செல்வாக்காக சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும் ஜாதகத்தில். அப்படி இருக்கிற பட்சத்தில் செல்வாக்காகவும் ஒரு ஆடம்பரமாக ஒரு வளரக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்திருக்கு. ஒரு ஒரு கவலையே இல்லாமல் வளருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தேவைப்பட்டதெல்லாம் கிடைக்கும், தேவையான இடங்களுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லா விஷயங்களுமே வந்து சுக்கிர திசையில் வந்து நடந்துடும். ஸோ காதல்ன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். டீனேஜ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, 13-14 இயர்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு அது என்ன பப்பி லவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சுக்கிர திசை நடக்கிறதுனால இந்த விஷயங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு எனர்ஜியை கொடுத்துருவாரு. ஸோ அதனால் வந்து சுக்கிர திசை ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ நம்ம வீட்டில் நம்ம குழந்தைக்கு நடக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து அவர்களை வந்து நம்மளோட கண் பார்வையில் வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கணும் எப்பயுமே. அதுவும் வந்து நீச்ச சுக்கிரன், ஒருவேளை சுக்கிரன் வந்து ராகுவோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா இன்னும் வந்து நம்ம அந்த குழந்தைய வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து கவனத்தோட எப்பயுமே கவனிக்கிறது அப்படின்றது நல்லது. ஸோ அதனால் இளமையில் வந்து இந்த சுக்கிர திசை வருது அப்படின்னா குழந்தைங்களை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்குறதுல வந்து நீங்கள் கவனமோடு இருக்கணும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களுமே கிடைக்கும். ஒரு அழகான ஒரு ட்ரெஸ் போடணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ சூப்பராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 4 வீலர் 2 வீலர் நல்லா லக்ஸரியாக வாழணும், எங்கே போகணுன்னாலும் காரில் போகணும், புது புது இடங்களை வந்து சுற்றி பார்க்கணும். இது எல்லா விஷயமே வந்து அந்த குழந்தைக்கு சுக்கிரன் நல்லா இருக்கக்குள்ளே வந்து இளமையில் பெற்றோர்கள்கிட்ட இருக்கக்குள்ளேயே வந்து கிடச்சிரும். காதல் அப்படின்ற விஷயம் வந்து பப்பி லவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இளமை காலம், அதுக்கப்புறம் நிறைய காதல்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சுக்கிர திசையில் வந்து இருக்கின்றது. ஸோ காதலை வந்து சுக்கிர திசை முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனுடைய திசை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரிய திசை 6 ஆண்டுகள், சந்திர திசை 10 ஆண்டுகள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு போயிட்டுருக்கும். அதனால் காதலை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காதல் வருது, சுக்கிர திசையில் ஒரு காதல் வருது அப்படின்னா கண்டிப்பாக லவ் அஃபேர்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் ஒரு ஆடம்பரம், ஒரு அழகை பார்த்து வருகின்ற ஒரு காதலாகத்தான் வந்து இருக்கும். அதனால நீங்கள் காதல் அப்படின்ற ஒரு விஷயம், வாழ்க்கை துணை கணவனோ மனைவியோ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்குள்ள கொஞ்சம் நிதானித்து நீங்கள் வந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு லைஃப் அப்படின்றது வந்து கொஞ்சம் சூட்டபிளாக வந்துருக்கும். ஸோ 24 வயதிற்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த கல்லூரி வாழ்க்கை, இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே வந்துடும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூரிய திசை வந்து உங்களுக்கு 24க்கு மேலே ஸ்டார்ட் ஆகும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சூரியனோட அமைப்பு அப்படின்றது நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய ஹையர் போஸ்டிங்கில் இருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தொழில் எடுப்பீங்க, அதாவது சொந்த தொழில் வந்து செய்பவர்களாக இருப்பீர்கள். தந்தையோட தொழிலே வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த தந்தையின் தொழிலை எடுக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி அப்படின்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சூரிய திசையில் அரசாங்க வேலைக்கோ இல்லை அரசியலை நிற்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஸோ அதெல்லாமே வந்து சாத்தியமாகக்கூடிய நிலை வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு காதல் திருமணம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போக்குள்ள கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரனுடைய திசை. இந்த சந்திர திசையில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர திசையில் ஒரு வேளை நீங்கள் தொழில் பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து விரிவாக்கம் பண்ணலாம். அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட். ஸோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது வந்திருக்கு. ஒருவேளை சந்திரன் வந்து 8ல் இருக்கக்குள்ளேயோ இல்லை உங்கள் ஜாதக ரீதியாக அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட பாவகங்களில் தொடர்பு கொண்டு திசையை நடத்தக்குள்ள ஸோ வெளிநாடு சென்று ஒரு வேலை செய்வதற்கோ இல்லை தொழிலை விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்போ அதிகம். ஸோ சந்திர திசை நடக்கக்குள்ள இன்னொரு விஷயம், சந்திரன் வந்து நல்ல நிலைமையில இல்லாமல் இருந்தால் உங்களுடைய மனது அப்படின்றது சரியாக இருக்காது, மனோநிலை அப்படின்றது திடமாக வந்து இருக்காது. ஸோ காலையில் ஒன்று யோசிப்பீங்க, மதியானம் ஒன்று யோசிப்பீங்க, சாயந்தரம் என்ன செயல்படுத்துறது அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் மனோகாரகனான சந்திரன் நல்லா இருக்கணும் உங்களுடைய ஜாதகத்தில். அப்படி ஏதாவது மனோகாரகன் சந்திரன் வீக் ஆயிட்டா பௌர்ணமி தினங்களில் வந்து சந்திர வழிபாடு பண்ணுங்க. ஸோ சந்திர காயத்ரி மந்திரம் 108 முறை கூறி சந்திரனை வழிபாடு செய்தால் உங்களுக்கு வந்து இந்த சந்திரனுடைய அந்த மனோபலம் அப்படின்றது வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு 30 வயசில் வந்து சூரியனோட திசை முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 40 வயசு சந்திரனோட திசை முடிஞ்சிருச்சு.
இதில் இந்த 10 வருடம் இந்த சந்திர திசை வரைக்கும் உங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து நடந்துடும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏன்னா சந்திரன் வந்து நல்லா இருக்கக்குள்ள மனோதிடமாக எல்லாமே உறுதியாக நிற்பீங்க. ஒரு சிலருக்கு காதல் சரியில்லாத நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் ஒரு பிரிவினை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.